Hi friends, welcome to Bharani T V. நம்ம இப்போ நிற்கக்கூடிய இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் நடத்தக்கூடிய மிக பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சிக்கான மிகப்பெரிய ஒரு ஸ்டேஜ் பக்கத்தால் நின்றுட்டு இருக்கோம். ஒரு பிரம்மாண்டம், இது வரைக்கும் திருநெல்வேலியில் நடைபெறாத அளவிலான ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி நடக்கிறதுக்கான ஏற்பாடுகள் இங்கே ரொம்ப தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. நீங்களே பார்க்கலாம். அவ்வளோ ஒரு light setting, audio settings, car parking வசதி, எல்லா வசதிகளோட மக்கள் வர்றதுக்கான இருக்கைகள் முத கொண்டு ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் இங்கே வந்து தயாராகிட்டு இருக்கு. இது குறித்தான ஒரு செய்தியாளர் சந்திப்புக்கு தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். இது குறித்து அது அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் நம்ம கூட கூறும்போதான தகவல்களை நம்ம கேட்க இருக்கோம். வாங்க கேட்கலாம்.
திருநெல்வேலி மக்கள் அனைவருக்கும் ஆஹ், வணக்கம். நாங்கள் ஃபோர் சீசன்ஸ் குரூப் மேஸ்ட்ரோ இசைஞானி இளையராஜாவை வச்சு நாங்கள் இந்த லைவ் இன் கான்சர்ட்டை வந்து இன்னைக்கு பண்ணுறோம். நாளைக்கு January seventeenth two thousand twenty five evening six P M onwards இந்த ப்ரோக்ராம் நடக்க போகுது. இதோட ஏற்பாடுகள் தான் இங்கே சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. ஆம், இதை பொறுத்தளவில் இந்த கான்சர்ட்டை பொறுத்தளவில் அனைத்து ஏற்பாடுகளும் அனைத்து தரப்பினரும் உதவி புரிந்து மக்களும் பொதுமக்களும் அனைத்து தரப்பிலிருந்தும் எங்களுக்கு வந்து சப்போர்ட், நல்ல சப்போர்ட் இருக்குது. ஆம், காவல்துறை சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக எங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்போர்ட் கொடுத்து எ- எல்லாமே வந்து அவங்களோட கைடன்ஸில் கலெக்ட் கலெக்டர் சாரோட கைடன்ஸில் கம்ப்ளீட்டாக இது எல்லாமே நாங்கள் பண்ணியிருக்கோம். ஆஹ் எல்லா ஆம், என்ன சொல்கிறது?
பார்க்கிங் எல்லாமே டிஃப்ரென்ஷியேட் டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருக்கோம். எந்த ஈவெண்ட்டுமே இல்லாமல் ஒவ்வொரு ஈவெண்ட்லேயுமே ஒரே பார்க்கிங்.
ஃபுல்லாவே சொல்லணும்.
ஆ.
எதுவா
ரெண்டு பைட்டை தனித்தனியா போடும்பொழுது ம், இடத்த சொல்லி நிகழ்ச்சியை சொல்லி சொல்லுங்க.
ஆ ஆ ஆ
இல்ல, ஒரு நிமிஷம். அப்படியே மாறி. சார், நீங்க சென்டருக்கு வந்துருங்க.
Hi, good evening. நான் விஜய், இங்கே ஃபோர் சீசன்ஸ் குரூப்பில் இருந்து பேசுகிறேன். இப்போ என்னென்னா, நம்ம ஈவெண்ட் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் ஜான்வரி பதினேழு சாயங்காலம் ஆறு மணிலேருந்து பத்து மணி வரை நம்ம நடத்துகிறோம். இது வந்து சவுத்தில் நம்மளுக்கு வந்து இது ஒரு நல்ல பெரிய ஈவெண்ட். அதுக்கு நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் எல்லா மக்களும் நல்ல ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. கலெக்டர் சார், எஸ்பி சார்லேருந்து டிஎஸ்பி சார்லேருந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் நம்மளுக்கு ஃபுல் சப்போர்ட் தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி டிராஃபிக் போலீஸ்லேருந்து எல்லாமே. இதில் நம்மளுக்கு என்ன சப்போர்ட் பெருசாக வருதுன்னா, பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லா இடத்துலையுமே உள்ள மேஜர் ட்ராபேக்கை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஒவ்வொரு கேட்டகரிக்குமே தனித்தனி பார்க்கிங் கொடுத்துருக்கோம். எம்ஐபியிலேருந்து ஆரம்பித்து கோல்டு வர தனித்தனி பார்க்கிங். அதே மாதிரி எக்ஸிட்டு என்ட்ரி எல்லாமே தனித்தனி வே நம்ம செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அது வந்து நம்மளுக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. எல்லாருமே டுவர்ட்ஸ் எல்லாருமே ஸ்டார்டிங் ஃப்ரம் the start நாங்கள் ஆரம்பித்து மூணு மாதம் ஆகுது இந்த ஈவெண்ட்டுக்கு. அந்த ஒர்க்கிங்கில் இருந்து இன்னைக்கு நைட்டு வர, நாளைக்கு நைட்டு வர அவங்க சப்போர்ட் எங்களுக்கு இருக்குது. எல்லா கேட்டகரியிலையுமே டிபார்ட்மெண்ட் வைஸ் அவங்கவுங்க குரூப்ஸ் எங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஒர்க் பண்ணுறதுக்கு.
சார், இதில் குறிப்பாக பாதுகாப்பு ஏற்பாடு சிசிடிவி கேமரா ஏற்பாடுலாம் நல்லா பண்ணிருக்கீங்களா சார்?
சிசிடிஆர் சிசிடிவி கேமரா பொறுத்தவரை நாங்கள் வந்து த்ரீ சிக்ஸ்டி, அதாவது த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸ் வர நைட் விஷனோட ஹெச்டியோட நம்ம பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஒரே இடமா வைக்காம நம்ம பார்க்கிங்க்கு தனியாக, வென்யூக்கு தனியாக ரெண்டு டிபார்ட்மெண்ட்டாக பிடிச்சிருக்கோம். அதே மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே நம்ம ரெண்டு ஏழு ஸ்லாட்டாக பிடிச்சிருக்கிறதுலையுமே மூணு மூணு ஒரு செக்யூரிட்டி, ஒரு போலீஸ் கண்ட்ரோல், நம்ம வாலண்டியர்ஸ் மூணு பேருமே full show from the start. நாளைக்கு மார்னிங்கில் கேமரா ஸ்டார்ட் ஆகுது. டுவர்ட்ஸ் மார்னிங்ல இருந்து நைட் அன்டில் எப்போ லாஸ்ட்டு மேன் வெளில போகிறாங்களோ அது வர கேமரா ரன்ல தான் இருக்க போகுது. ஸோ அந்த இது வர நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை.
மக்கள் அச்சப்படாம வரலாம் அப்படிங்கிறீங்களா? என்ன மாதிரி
டெஃபினட்டாக வரலாம். இது வந்து ஒரு ஃபேமிலி ஷோ. இதில் இது இதை இன்னொரு பியூட்டி என்னன்னா, நம்மளுக்கு வந்து ஃபேன் பிட் எதுவுமே கிடையாது. சீட்டட் ஷோ, ஒரு ஆளுக்கு கூட நின்று பார்க்குற ஷோ கிடையாது. இது எல்லாருமே உட்காந்து தான் பார்க்க போகிறாங்க. அவ்வளோ உங்கள் டிஸ்டன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ ஹாப்பியாக இருக்க போகுது.
மற்றபடி சேஃப்டி இல்லைப்பா?
சேஃப்டி நாங்கள் ஃபயர் சர்வீஸ் ரெண்டு அவங்க டிபார்ட்மெண்ட்ஸ், அதான் நான் மெயினாக சொல்ல போனால் எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நாலு ஆம்புலன்ஸ் நம்ம ப்ளேஸ் பண்ணுறோம். அதே மாதிரி இதில் இன்னொன்று என்ன மென்ஷன் பண்ணணும்னா, ஃபிசிக்கலி சேலஞ்சு நம்மளுக்கு அவங்களுக்கு வந்து நம்ம தனித்தனி எல்லா கேட்டகரியிலுமே தனித்தனி ஸ்லாட்ஸ் நம்ம சீட்ஸ் அலாட் பண்ணி கொடுக்குறோம். அவங்களுக்குமே தனி பவுன்சர்ஸ் அலாட் பண்ணியிருக்கோம். எல்லா கேட்டகரியிலுமே நம்ம வீல் மருத்துவ வசதி வந்து நாலு ஆம்புலன்ஸ் நம்ம பண்ணுறோம்.
மருத்துவ வசதிகள் எப்படி பண்ணிருக்கீங்க
அதே போக ஒரு ஹெல்த் சென்டர் நம்ம பண்ணி கொடுக்குறோம். எல்லா ஒரு ஹெல்த் சென்டர் காமனாக நம்ம பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஃபயர் சர்வீஸ் ரெண்டு இது நிற்க ஃபயர் சர்வீஸ் ரெண்டு இது நிற்க போகுது. அது போக அது எல்லா கேட்டகரியிலுமே செக்யூரிட்டிஸ் மெயினாக நிற்கிறாங்க பார்க்கிங்கில்.
சரி, இதுக்கு மக்கள் வரவேற்பு எப்படி?
சார் டிக்கெட்ஸு பிரிண்டிங் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிட்டு சார். அவ்வளோத்துக்கு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி வரல, ரொம்ப வந்தோம். பட் நாங்கள் எக்ஸ்பெக்டேஷனோட பயங்கரமாக இருக்குது. First time in Tirunelveli. So திருநெல்வேலின்னு நான் சொல்கிறத விட ஃபஸ்ட் டைம் இன் டவுன் சவுத்துன்னு சொல்லலாம். அது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஈவெண்ட் டவுன் சவுத்தில் நம்மளுக்கு நடந்ததில்லை. எல்லாருமே சென்னை டுவர்ட்ஸ் நார்த் போகும்போது நம்மளுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
அப்போ இந்த ஷோவில் ஸ்பெஷல்
ராஜா சார்? ராஜா சார் இது எப்படி ஃபீல் பண்றாரு?
ராஜா சார் ரொம்ப ஆசைப்பட்டு வந்திருக்காரு. ஏன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ராஜா சார் எப்படி எவ்வளோ பெரிய கிரேட்டுன்னு. அவங்க நான் வாரேன் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற அந்த வேர்ட்ஸே எங்களுக்கு அதுவே ஃபர்ஸ்ட் ஹோப்.
இந்த நிகழ்ச்சியில் சவுண்ட்ஸு, விஷுவல்ஸு இந்த மாதிரி அதில் ஏதாவது ஸ்பெஷலாக ஏதாவது?
சார் இந்த விஷுவல்ஸை வந்து இவங்க டோட்டல் நம்மளுக்கு வந்து ஒரு டோட்டல் ப்ரொடக்ஷன் ஒரு குரூப் ஒர்க் பண்ணுறாங்க. இவங்க எப்படின்னா நம்ம சவுத் இந்தியான் சவுத் இந்தியாவில் உள்ள இல்லாத எக்யூப்மெண்ட்ஸ், நான் சொல்கிறேன் South India, not South Tamil Nadu, South இந்தியாவில் இல்லாத எக்யூப்மெண்ட்ஸ் இவங்க மட்டும் தான் ஹேண்டில் பண்ணுறாங்க. எல்லா எல்இடிஸுமே four sounds and Walls எல்லாமே இவங்க தான் ஹேண்டில் பண்ணுறாங்க.
Sounds and
மொத்த பட்ஜெட் எவ்வளோ சார்?
சார் பட்ஜெட்டு
சார், அது போக இந்த மாதிரி நிகழ்வு வந்து சிங்கப்பூர், மலேசியால நடத்தி நாங்கள் மீடியாஸை பார்த்துருக்கோம்.
ஆமாம் ஆமாம்
டிவியில பார்த்து
அந்த எஃபெக்ட் இதில் இருக்கு.
அதோட பயங்கரமாக இருக்குது சார். ஏன்னா இது அவுட்டோர், எல்லாருமே இது எல்லாருமே இன்டோரில் பண்ணி பார்த்துருப்பீங்க. இது அவுட்டோரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது இன்னும் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா எல்லாத்துக்குமே ஃபுல்லாக க்ளோஸ்டாக அரைச்சி வச்சு தேட்டர்லேயே நீங்கள் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடலாம். எல்லா இடத்துலையுமே தேட்டர்லேயே அந்த ஒன் டுவெண்ட்டி பீப்புள்ஸ்லேருந்து நூற்றம்பது ஆயிரம் பேரை நீங்கள் அலாட் பண்ணிடலாம். ஒரே இடத்துல நம்ம எயிட் தௌசண்ட் பீப்புளை கேதர் பண்ணி உட்கார வச்சு அந்த எஃபெக்டை நம்ம இங்கே கொடுக்கும்போது இன்னும், அதுவும் ராஜா சார் எஃபெக்ட் கொடுக்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும்.
ராஜா சார் கூட வேற ஏதாவது பிரபலங்கள் வராங்க?
ஹரிசரண் வராங்க, ஸ்வேதா மோகன் வராங்க, எஸ்பிபி சரண் வராங்க, கார்த்திக் சுப் கார்த்திக் வராங்க, அனன்யா பட், அது போக பதிமூணு சிங்கர்ஸ் வராங்க நம்மளுக்கு. பதிமூணு பதினாலு Yugendran Vasudevan அவங்க வராங்க, மது பாலகிருஷ்ணன், இதே மாதிரி பெரிய பெரிய சிங்கர்ஸ் வராங்க.
Yugen Yugendran Vasudevan.
இதில் பாடல் தாண்டி டான்ஸ்லாம் இருக்குமா?
டான்ஸ் எதுவுமே இல்லை. இந்த ஷோவை பொறுத்தவரை ஃபுல் சிங்கிங் ஷோ. நீங்கள்
இது
சார் அது
உட்காந்து
இது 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 ஒரு கம்ப்ளீட்டாக ராஜா சாரோட ஷோ இது.
ஷோ
சார் அதுக்கப்புறம் இந்த இது வந்து கரோக்கிலாம் இல்லாமல் ரியலான எஃபெக்ட்.
ரியல், அதுதான் பியூட்டி, அதுதான் மெயின் பியூட்டி. இதில் என்னன்னா ட்ரூலி லைவ் இன் கான்சர்ட். எங்கேயுமே எல்லாமே கான்சர்ட். நீங்கள் எல்லா இடத்துலையுமே கேள்விப்பட்டிருக்கீங்க கான்சர்ட், ஃபேன் பிட், டான்ஸ், இதுதான் இருக்கும்.
இது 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 சார் சொல்கிற மாதிரி இது வந்து ப்ரோக்ராமிங் இல்லை, performing.
இது truly performing on stage, live performing.
Yes,
Super.
மொத்தம் எவ்வளோ பேர் வருவாங்க எதிர்பார்க்கீங்க சார்? மொத்தம் டோட்டலாக eight thousand.
Eight thousand members, eight thousand to ten thousand we are expecting, but eight thousand seats full ஆயிடுச்சு.
eight
We are happy. நாங்கள் அதே தான் அலாட் பண்ணியிருக்கோம்.
Okay sir, thank you sir.
thank you thank you so much.
Thank you, thank you, thank you sir.